புகாரிகளில் ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறாவது செய்தி ஆயிஷா ரதியலான்னு அவர்கள் சொல்றாங்க மாஹு ஈரா ரசூலுல்லாஹ் சல்ல அல்லாஹு அலகி வசல்லம் பைன கத் இல்லா அகத ஐஸ் அரஹுமா தூதருக்கு இரண்டு விடயங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் தெரிவு செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்டால் அந்த இரண்டு விடயத்திலும் அல்லாஹுடைய தூதர் எது இலகுவானதோ அதைத்தான் ரசூல்லா தெரிவு செய்வாங்க அது மார்க்கத்துக்கு முரண்படாமல் இருக்கிற காலம் அல்ல சுபகானல்ல ஏதாவது ரெண்டு தரப்படுகிறது நீங்கள் போகலாம் போக கூடாது நீங்கள் பேசலாம் பேசக்கூடாது சாப்பிடலாம் சாப்பிட முடியாது வணங்கலாம் வணங்காமல் இருக்கலாம் இருக்கலாம் என்ற ஏதாவது ஒரு தேர்வு ஒரு அல்லாவுடைய தூதருக்கு முன்வைக்கப்பட்டால் அதுல ரசூடுல்லா எது லேசோ அதை எடுப்பாங்க அது

நீங்கள் நீங்கள் நோயாளியாக இருந்தால் இருந்தால் அல்லது பயணத்தில் உங்களில் யாராவது ஒருவர் மலங்கழித்து இயற்கை தேவைகளை முடித்து கொண்டு வந்தால் அல்லது நீங்கள் பெண்களோடு இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட்டு இருந்தால் உங்களுக்கு அந்த நேரத்தில் பயணத்தில் இருந்தாலோ நோயாளியாக இருந்தாலோ அல்லது இயற்கை தேவைகளை நீங்கள் கழித்து விட்டு இருந்தாலோ அல்லது பெண்களோடு இல்லறத்தில் ஈடுபட்டு நீங்கள் இருக்கின்ற நேரத்தில் உங்களுக்கு தண்ணி இல்லை என்றால் நீங்கள் நல்ல மண்களை கொண்டு நீங்கள் தயமம் செய்து கொண்டு உங்களுடைய வணக்கங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம் சுபகானந்தா என்ன மார்க்கம் தோழர்களே சுபகானந்தா எவ்வளவு அழகான மார்க்கம் எவ்வளவு இயல்பான ஒரு மார்க்கம் இந்த உலகத்தில் இப்படி ஒரு இஸ்லாத்தை எந்த இடத்திலும் காண முடியாது ஒரு தடவர் சொல்ல இருக்கிறான் ஒரு செய்தியை சொல்கிறான் நபியே பெண்கள் மாதவிடாயை பற்றி கேட்கிறார்கள் பெண்களுடைய அணில் மகையும் மாத தீட்டை பற்றி கேட்கிறார்கள் நீங்கள் சொல்லுங்கள் மாதவிடாய் என்பது ஒரு இயற்கையான ஒரு உபாதை அது முடிந்ததற்கு பிறகு நீங்க இல்லறத்தில் வாழலாம் அவங்களோட ஒன்றாக இருக்கலாம் அவங்க அவங்க மாதவிடாய் நேரத்தில் அவர்களோடு இல்லறத்தில் தான் ஈடு செய்ய முடியாது ஈடுபட முடியாது அவங்களோட உண்டா தூங்கலாம் ஒண்டா இருக்கலாம் ஒண்டா பயணம் போகலாம் ஒண்டா சாப்பிடலாம் எல்லா வேலைகளையும் செய்யலாம் என்ற வசனம் இறங்கியிருக்கிறது யூதர்களை பொறுத்தமட்டில் மாதவிடாய் வந்துட்டும் என்றா பெண்களை வேலையா வச்சிடுவாங்க அவங்களோட சாப்பிட மாட்டாங்க அவங்களோட இருக்க மாட்டாங்க அவங்கள ஒதுக்கி வச்சிருப்பாங்க அவங்க எப்ப துப்புரவாகி துகூராகி வாராங்களோ அப்பதான் அவங்களோட இயல்பான வாழ்க்கையில யூதர்கள் வந்து அல்லாட தூதர் வந்ததற்கு பிறகு புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி அல்லாத தூதர் வந்ததற்கு பிறகு இப்படி பெண்களுக்கு மாதத்திட்டு வந்துவிட்டால் அவர்களை ஒதுக்கி வைக்க கூடாது உங்களில் ஒரு உறவுகளாக அவர்களை மதித்து அவர்களோடு ஒன்றாக இருக்கலாம் மாதவிடாய் நேரத்தில் அவர்களோடு இல்லறத்தில் மாத்திரம்தான் இணையக்கூடாது கூடாது என்று அல்லாவுடைய தூதர் சட்டத்தை பிறப்பித்திருந்தார்கள் யூதர்கள் இதை பார்த்துட்டு என்னடா வாப்ப இந்த முகம்மது நம்ம எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் அதுக்கு மாற்றமாகத்தானே இந்த முகமது பேசுறாரு சட்டத்தை சொல்றாரு என்னால் இந்த முகமது அப்படி என்று யூதர்கள் கடுகெடுப்பு கொண்டாங்க உசை தகுணு ஹுபைர் ரவி அல்லாஹுன் அவர்கள் அல்லாஹ் தூதர்கிட்ட வந்தாங்க யாரை சூடுல்லா அல்லாஹவுடைய தூதரே நம்ம என்னதான் நீங்கள் தீர்ப்பு சொன்னாலும் யூதர்கள் சொல்லுகிறார்கள் இந்த முஹம்மத் நமக்கு எதிராகவே பேசிக் கொண்டிருக்கிறார் நமக்கு முரணாகத்தான் எல்லா காரியங்களையும் செய்கிறார் சொல்கிறார் என்று யூதர்கள் பேசிக் கொள்கிறார்கள் யாரை சூடுல்லா அல்லாவுடைய தூதரே

அந்த இடத்தில் இருந்து உசைதபின் ஹுதை எழும்பி போனார் என்பதை பார்க்கணும் யார் ரசத்தம் யாரோடு பேச வாரீங்க எதை அட்ஜஸ்ட் பண்ண சொல்றீங்க எதை மாற்ற சொல்கிறீர்கள் இது இறைவனுடைய தீர்ப்பு இதில் யாரும் மாற்ற முடியாது என்று அற்பமான ஒரு நம்மட பார்வையில் ஒரு மாதத்திட்டு ஒரு பெரிய விஷயமாங்க பெண்ணுக்கு வார மாத என்பது அது ஒரு பெரிய மேட்டரா கிடையவே கிடையாது அதுல கூட இறைத்துதல் இவ்வளவு கடுமையாக நடந்து கொண்டார்களாக இருந்தால் சுபானுல்லா எங்கள சமூகத்துடைய நிலைமைகள் மார்க்கத்தை மறந்து மற்றவர்களுடைய கலாச்சாரத்தில் போய் சீரழிந்து சின்னா பின்னமாகி இஸ்லாத்துல உள்ள அத்துணை நல்ல காரியங்களையும் சீரழிக்குகின்ற அடிப்படையில் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது சூரத்துல ஆலை என்றார் மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி ஏழாவது வசனம் முடியுமோ அவர்களுக்கு தான் கடமை முடியல கடமை கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு மார்க்கத்துல நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது